இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் பிரியா, வயது முப்பத்தி ஆறு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஹைட்டு, அறுபத்தி நாலு கிலோ வெயிட்டு, வன்னியர் குல சத்திரியர் வகுப்பினைச் சேர்ந்தவர். இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் தேவி, வயது முப்பத்தி ஏழு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் ஃபீட் ஹைட்டு, ஐம்பது கிலோ வெயிட்டு, அகமுடையார் பிரிவினை சேர்ந்தவர். வருடம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் நிவேதா, வயது முப்பத்தி ஐந்து, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. Five point five feet height, ஐம்பத்தஞ்சு கிலோ வெயிட்டு, முதலியார் வகுப்பினை சார்ந்தவர். சென்னையில் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருட வருமானம் நாலு லட்சம். இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.